வணக்கம். Rotary club of Coimbatore down town மற்றும் Para Throwball Association of Federation of India மற்றும் தமிழ்நாடு பேரா சிட்டிங் வாலிபால் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் டாக்டர் கிருஷ்ணானந்தா ட்ராஃபி. இது வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக வந்து பேரா சிட்டிங் வாலிபால் ட்ராஃபிஸ் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்குதுங்க. நாலாவது வருஷமாக வந்து பேரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்த மூன்று அசோசியேஷனும் சேர்ந்து இந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சவுத் ஜோன்லேருந்து ஒரு பன்னெண்டு டீம் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்காக வந்து தனியாகவும் இது வந்து ஒரு ஸ்பெஷல் போட்டியாக, த்ரோபால் போட்டியாக வந்து இது நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து rotary club of Coimbatore down town வந்து டாக்டர் கிருஷ்ணானந்தா, எங்களுடைய பாஸ்ட் பிரசிடென்ட் ரொட்டேரியன் டாக்டர் கிருஷ்ணானந்தா இறந்ததுக்கு அப்புறம் நாலாவது முறையாக அவருடைய நினைவாக இதை செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களோட இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா President of Para Federation Para Throwball Federation of இந்தியாவுடைய பிரசிடென்ட் ஆல்பர்ட் சார் வந்து எங்களோட இணைஞ்சிருக்காருங்க. எங்களோட எங்களுடைய rotary club of Coimbatore down டவுனுடைய president Rotarian Sham இருக்காரு, மிஸ்டர் மோகன் இருக்காரு. சார் பேரு கர்ணபிரபு, மிஸ்டர் கர்ணபிரபு ஜிம் மாஸ்டர் இங்க எங்களோட இணைஞ்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல பேர் இணைஞ்சு இந்த போட்டியை நடத்திட்டு இருக்கோம். இந்த போட்டிக்கு வந்து டி டிகேஎஸ் நிறுவனத்துடைய குருஜி வந்து எங்களுக்கு வந்து மிகவும் உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருடைய வென்யூ எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துருக்குறாங்க. அதோட இணைந்து நிறைய ஸ்பான்சர்ஸ் எங்களுக்கு இது பண்றதுனால தான் இந்த போட்டியை வந்து இவ்வளவு சிறப்பாக நடத்திட்டு வரோம். இந்த போட்டியோட இனாகிரேஷன் இப்போ நடக்க இருக்கிறது. இன்று பதினேழாம் தேதி நடக்க இருக்கிறது. இன்று மாலை வந்து இதோடைய வேலிடிக்டரி ஃபங்க்ஷன் வந்து இதே திடலில் வந்து ஐந்து மணி அளவில் நடக்க இருக்கிறது. இந்த சவுத் ஜோன் சாம்பியன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கேரளா வந்து இந்த போட்டிகளை வந்து கலந்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா rotary club of Coimbatore down town வந்து டிசேபிள்டு பீப்புளுக்காக நம்ம வந்து பிரத்யேக நிறைய ஈவெண்ட்ஸ் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இவங்களுடைய குழந்தைகள் க்கு வந்து ஃப்ரீயாக வந்து எஜுகேஷனல் ஸ்பான்சர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கால் இல்லாத குழந்தைகள், அதாவது கால் வந்து டிஎன்ஏ குறைபாடுகள்னால வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து குறிப்பாக எட்டுலேருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு வருஷமும் இலவசமாக வந்து கேலிபர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். டிசம்பர் மூணாம் தேதி அப்போ வந்து கேலிபர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா டிசேபிள்டு ஆர்கனைசேஷன் எந்த ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாலும் rotary club of Coimbatore down town வந்து முழுமையாக எடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோவை மாநகரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ த்ரோபாலை ரெப்ரசென்ட் பண்ணி, இல்லை வாலிபாலை சிட்டிங் வாலிபாலை ரெப்ரசென்ட் பண்ணி நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து முழு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் வந்து மிஸ்டர் ஆல்பர்ட். அவருடைய ஒத்துழைப்புனாலையும் அவருடைய உந்துதல்னாலையும் இன்னைக்கு வந்து நிறைய வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புள் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்தியாவை ரெப்ரசன்டேட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. அதுக்கு வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும், டிஃப்ரெண்ட்லி ஏபிள் திட்டமாக இருந்தாலும், rotary club of Coimbatore down town வந்து உறுதுணையாக நின்று முழுமையாக செயல்படுவோங்கிறது உறுதியாக சொல்லிக்கிறோம். நன்றி.